அவங்களுக்கு மரண அடி விழுந்துருச்சே ஐயா.
கேட்கணும்.
சிபிலை எடுக்கணும்னு சொல்லி பேசினாங்க. யாரோட பவர் இது வந்து பொறுக்க முடியாம வைத்தெரிச்சல்ல பதட்டுறாரு. அவ்வளவுதான். நம்ம ஆரம்பிச்ச திட்டம் லேபிள் மட்டும்தான் திமுக ஒட்டி இருக்கு. திமுக மூஞ்சில கரி பூசின மாதிரி ஆயிடுச்சு. நேரு அதில் இன்வால்வ்டு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் அதிமுகவின் மருத்துவமனை இணைச் செயலாளர் Dr. Ramassamy அவர்கள். வணக்கம் சார். அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வச்சு துரோகத்தை தமிழ்நாட்டுக்கு செஞ்சிடுச்சு, ஊர் ஊராக போயிட்டு eps அவர்கள் பொய் பிரச்சாரத்தை தான் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் குற்றச்சாட்டை பதிவு பண்ணியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
முதல்ல அவங்க சொல்லப்போனால் அவங்க 500க்கு மேற்பட்ட வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதில் ஒரு 4-5 தவிர எதுவுமே நிறைவேற்றலை. அதை வந்து அடிப்படையாக ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது ஒவ்வொரு மக்கள்கிட்ட அவங்க கேட்ட வாக்குறுதியை நிறைவேற்றினாங்களான்னு கேட்குறாரு. அதை பண்ணலைன்னு ஒன்று மக்கள் வந்து இப்போது எங்கே போனாலும் அல அலையாக வர்றாங்க.
அது இவர் சொல்லல, மக்களே தான் சொல்கிறாங்க இல்லையா?
மக்களே தான் சொல்கிறாங்க. இன்னொன்று, ஓரணியில் தமிழ்நாடு. அவர் சொல்கிறது ஒரே ஒரு உண்மைன்னா ஓரணியில் தமிழ்நாடு தான். ஆனால் ஓரணியில் வந்து ஃபுல்லாக அதிமுக பக்கம் இருக்கிறாங்க. இப்போ எந்த ஊருக்கு போனாலும் அந்த வட்டாரத்தில் உள்ள பிரச்சனையை பேசுகிறார் நம்ம பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அவர்கள். எந்த ஊருக்கு போனால், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு போகும்போது காவிரி குண்டாறு பிரச்சனை அது நம்ம பண்ணிகிட்டு இருக்காரு. இனிஷியேட் பண்ணது எல்லாமே நம்ம ஆட்சியில் டாக்டர் விஜயபாஸ்கர் அவரும் நம்ம முதலமைச்சரும் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியும் சேர்ந்து பண்ண பிரச்சனை, அதை பற்றி பேசுகிறாங்க. இப்போ டெல்டா மாவட்டத்தில் போனால் இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கல்ல, இதை பற்றி சிபிலை எடுக்கணும்னு சொல்லி பேசினாங்க. சிபில் ஸ்கோரை பற்றி பேசினாங்க. அப்புறம் எடுத்துட்டாங்க.
சிபில் ஸ்கோரே எடுத்துட்டாங்க, இவர் முறையிட்டு எடுத்துட்டாங்க.
சொல்லி சொல்லி உடனடியாக பண்ணாங்க. அது யாரால், யாரோட பவர், அவர் சொல்கிறதுனால தான். அதே மாதிரி பயிர் காப்பீட்டு திட்டம் அதை பற்றி பேசுகிறாரு. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு போகும்போது கடம்பு நம்ம கோவில்பட்டி அங்கே போயிருக்கும்போது அங்கே கடலை மிட்டாய் அந்த தொழிலாளர்களோட பிரச்சனையை நம்ம சரி பண்ணுவோம். தீப்பெட்டி அந்த மாவட்டத்தில் தீப்பெட்டி தொழிலாளர்களுக்கு அவங்களுக்கு எல்லாமே அவங்களுக்கு உள்ள வசதிகள் எல்லாம் செஞ்சு தரோம், காப்பீடு தர்றோம், இன்சூரன்ஸ் தரோம், எல்லாம் அந்தந்த. இப்போ தூத்துக்குடி போயிருக்கும்போது மீனவர் பிரச்சனை, தொழிலாளர் பிரச்சனை நம்ம நிரந்தர தீர்வு காணுவோன்னு கரெக்டாக பேசும்போது மக்கள் வந்து இது வந்து மக்களால் சேர்த்த கூட்டம் அலஅலையாக வர்றாங்க. நீங்கள் பார்த்தாவே தெரியும், ஊடகத்தில் இருக்கீங்க, நீங்கள் எல்லாம் அலஅலையாக வர்றாங்க. அது பொறுக்க முடியாமல் பிதட்டுறாரு முதலமைச்சர் இப்போ ஸ்டாலின். அவரால் பொறுக்க முடியல, இவ்வளோ கூட்டம், இவ்வளோ ஆதரவு அவருக்கு. என்ன இன்னொன்று, அவங்க சொல்கிற பிரச்சனை என்னெல்லாமோ சொன்னார். அந்த 500க்கு மேற்பட்ட வாக்குறுதி அவரால் நிறைவேற்ற முடியல. அதை எடுத்து சொல்கிறதுனால மக்கள் வந்து பேராதரவு இருக்காங்க. மாற்றத்துக்கு வழி வந்துச்சு. வெகு விரைவில் மாற்றம் வரப்போகுது. அதை பண்ண மாட்டோம்னா அதனால் அவரால் ஜீரணிக்க முடியல. அதனால் அப்படி சொல்கிறாரு. பொய் பிரச்சாரமே கிடையாது, உண்மையான பிரச்சாரம். அந்தந்த வட்டாரத்தில் ஒவ்வொரு இடத்துக்கு என்ன பிரச்சனையோ அதை தான் பேசுகிறாரு, எடுத்து சொல்கிறாரு. மக்கள் கூட்டம், ஒவ்வொரு விவசாயிங்க, ஒவ்வொரு கூட்டத்துலேயும் அந்தந்த மக்களை என்ன பிரச்சனையோ அதை கேட்டு அதை பேசுகிறாரு. அதான் நடக்குது இப்போ நடக்குது. அதை நீங்கள் பார்த்தாவே தெரியும். இது வந்து பொறுக்க முடியாமல் வயித்தெரிச்சலில் பேசுகிறது ஒரு பதட்டுறாரு, அவ்வளோதான்.
நலம் காக்கும் ஸ்டாலின் இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா 4,44,000 பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. திட்டத்தை வந்து எப்படி பார்க்குறீங்க சார்?
கண்டிப்பாக வந்து இதில் ஒரே ஒரு உண்மை, நலம் காக்கும் ஸ்டாலின் அவங்க ஃபேமிலிக்கு மட்டும் நலம் காட்டுறாரு, அது மட்டும்தான் உண்மை. மற்றபடி 3 நாளில் எந்த ட்ரீட்மெண்ட்டு எந்த ஒரு சிகிச்சையும் பண்ண முடியாது. மிக சிறப்பாக இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய லெவலில் பண்ணுது டாக்டர் விஜயபாஸ்கர். அப்புறம் நம்ம ஆட்சியில், எடப்பாடியார் ஆட்சியில் மிக சிறப்பாக அட்பார், அதாவது நம் பக்கத்து மாநிலம் இல்லை மற்ற நாட்டு மக்களே இப்போ வந்து பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பாக பண்ணது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மருத்துவர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொம்ப அருமையாக பண்ணார். எல்லாம் அதை வந்து என்ன மறுக்க முடியாது. அதே மாதிரி இப்போ வந்து வந்து 3-4 நாள்லேருந்து எந்த ஒரு ட்ரீட்மெண்ட், இது வந்து நம்ம ஆரம்பித்த திட்டம், லேபிள் மட்டும்தான் திமுக ஒட்டியிருக்கு. இப்போ வந்து வந்து எந்த ஒரு இதுவுமே, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் வேலூர் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஒன்று ஆரம்பித்தாங்க. பவர் சப்ளை கிடையாது, டைல்ஸ் ஒட்டலை, ஃப்ரண்ட்டில் போர்டு மட்டும்தாங்க இருக்குது. உள்ளே வந்து இப்போ இன்றைக்கி நீங்கள் செக் பண்ணி பார்த்தா தெரியும், உள்ளே வந்து டைல்ஸ் ஒட்டலை, செவிலியர்கள் கிடையாது, மருத்துவர் கிடையாது, ஆப்ரேஷன் தியேட்டர் இல்லை, பவர் சப்ளை இல்லைங்க. அங்கேயும் திருத்தணிலையும் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஜூலை 25ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் ஆரம்பிச்சிட்டாரு, ஓப்பனிங் பண்ணிட்டாரு. உள்ளே பயங்கர போராட்டம் பண்ணிட்டாங்க, அதிமுக போராட்டம் பண்ணிட்டோம். ஏன்னா பவர் சப்ளையே இல்லாமல் எப்படிங்க ஒரு அவ்வளோ பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அதை ஆரம்பிக்க முடியும்? உள்ள ஒரு மருத்துவர் இல்லை, டாக்டர்ஸ் இல்லை, நர்ஸ் இல்லை, பவர் சப்ளை இல்லை, ஆப்ரேஷன் தியேட்டரில் எந்த ஒரு இதுவுமே நடத்தாமல் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒழுங்கு அதை கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஒவ்வொரு இதுலேயும் ப்ரைமரி ஹெல்த் சென்டர்லேயும் ஹாஸ்பிட்டல் உள்ள இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணாமல் இது வந்து அவசர அவசரமாக பண்ணுறாங்க. ஏன்னா ஆட்சி கடைசி 6 ஒன்றுமே பண்ணலை. இந்த கடைசி 6 மாதத்தில் நம்பர் நாங்கள் இதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம்னு சொல்கிறதுக்காக அவசர அவசரமாக பண்ணுறாங்க. ஆட்சி பிடிக்கலாம். மக்கள் வந்து முழு பூசணிக்காக சோத்திரம் மறைக்க முடியாது. எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக மாற்றத்தை நோக்கி வந்தாச்சு, மாறப்போகுது. 200% ஆட்சி மாற்றம். அந்த பயத்தில் வந்து அவசர அவசரமாக இப்போ இருக்கிற மாசுவும் இவங்களும் சேர்ந்து அவசர அவசரமாக பண்ணுறாங்க தவிர லேபிள் ஓட்டுறாங்க, ஒன்றுமே நடக்கலை. நீங்கள் போய் உண்மையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா வேலூரில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் திருத்தணிலையும் போய் விசாரிங்க, பாருங்கள், ஒன்றுமே நடக்கலை, எதுவுமே இல்லை. இல்லாமல் வந்து ஆரம்பிச்சிட்டாரு நான் ஜூலை 25 உள்ளே எதுவுமே இல்லை, பவர் சப்ளை இல்லை, லைசன்ஸ் வாங்கலை, எதுவுமே பண்ணல, பில்டிங் மட்டும் இருக்குது.
பில்டிங் மட்டும்தான் இருக்குது.
பில்டிங் உள்ளே ஒன்றும் டைல்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாமே ஏமாற்று வேலை. 3 நாளில் வந்து கூட்டம் கூட்டம் வருது.
ஆனால் பயன்பாட்டுக்கு வந்துடுச்சா சார்?
பயன்பாட்டுக்குள்ள வருது, எது பயன்பாட்டுக்கே வரல.
பூட்டி தான் வச்சுருக்காங்க.
அப்படியே தான் இருந்தால் தானே பண்ண முடியும். இன்னைக்கு காலையில் கூட விசாரிச்சு தான் நான் வர்றேன், உட்காந்துருக்கிறேன், ஒன்றுமே நடக்கலைங்க.
வேலூர் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அங்கே உள்ள அங்கே நம்ம கழக மாவட்ட செயலாளர் எஸ்ஆர்கே அப்போ போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிற, ஒன்றுமே நடக்கலை, லைசன்ஸ் இல்லை, எதுவும் இல்லை, டாக்டர்ஸ் இல்லை, எப்படிங்க நீங்கள் ஓப்பன் பண்ண முடியும்னு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு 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 சோறு பதன்ற மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. சும்மா ஏதாவது ஒன்று பண்ணணும், வந்துட்டு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு ஏதாவது ஒன்று ஒரு பாயிண்ட் ஆஃப் ஃபோக்கஸ் இருக்குன்னு சொல்லிட்டு 3 நாள் அந்த இது பண்ணுறாங்களே தவிர ஒன்றுமே நடக்கலை. எல்லா இது மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த இதுலேயுமே டாக்டர்ஸ் பற்றாக்குறை, அவங்கள போடணும், டாக்டர் புது பற்றாக்குறை, புது இது இது பண்ணணும், அந்த எந்த இதுவுமே பண்ணலை. அவசர அவசரமாக பண்ணுறாங்க. இன்னும் ஒரு ஆட்சி முடிய போது அதுக்குள்ளே நாங்கள் இதை பண்ணோம் அதை பண்ணோம்னு ஏதாவது சொல்லணும்ல, அதுக்காக பண்ணுறாங்க. பண்ணுறது கரெக்டாக பண்ணணும்ல, ஒன்றுமே இல்லை.
இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்துக்கு கொடுத்த முக்கியத்துவத்துக்கு நிறைய அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கலாம் இல்லையா?
அதான் கரெக்டாக சொல்கிறீங்க, மிக சரியாக சொன்னீங்க.
எதுக்கு இந்த முகாமுக்கு மட்டுமே ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணும்?
அதே இது அங்கே செலவு பண்ணலாம். அதான் பேர் வாங்கணும், பேரை வாங்கணும். 6 மாதத்தில் இப்போ அடுத்தது மக்களை போய் எப்படி எந்த மூஞ்சி வச்சு முழிக்கிறது, பண்ண இதை பண்ணோம் அதை பண்ணோன்னு ஏதாவது நம்பர் காட்டுறதுக்காக பண்ணுறாங்களே தவிர எதுவுமே இதாகலை. உள்ள டாக்டர்ஸ் இல்லை, மருந்து இல்லை.
அவர் கொண்டு வந்த திட்டத்தை கொஞ்சம் பெருமைப்படுத்தி சொல்லிக்கிறாரு. எதிர்கட்சி தலைவர் என்னென்ன பண்ணுறாரோ அதுக்கெல்லாம் விமர்சனம் தொடர்ந்து பண்ணுறாரு. ஆனால் இந்த கிட்னி திருட்டுக்கு எந்த ஒரு பதிலையும் அவர் சொல்லலை.
பதில் எப்படி சொல்ல முடியும்? பண்ணது அவங்க எம்எல்ஏ கதிரவன், மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன் தான் அதுக்கு இன்வால்வ்டு. அதுக்கு பின்புலமாக இன்னும் அவங்களோட அமைச்சர்கள் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்குது, எல்லாமே இன்டர் கனெக்டட். அவங்களோட திராவிட மணின்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் வந்து கழக பேச்சாளர். எல்லாருமே இன்டர் கனெக்டட். நான் அன்றைக்கே சொன்னேன், நான் எல்லாருமே அவங்களுக்குள்ள உள்ள கூட்டு களவாணிகளாக சேர்ந்து செயல்பட்டு இருக்கிறாங்க.
இல்லை, kn nehru கிட்டே இதை பற்றி கேள்வி கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, காலம் இருக்குது, கண்டிப்பாக அந்த ஹாஸ்பிட்டல் மேலே நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னாரு. எடுப்போம்னு தான் சொல்கிறாரு, எடுத்துட்டோன்ற பதில் இன்னும் வரல.
எது அது அவரும் இன்வால்வ்டுன்றாங்களே, அவரோட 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 ஆசீர்வாதத்தில் அவரோட மணி தான்றாங்க அந்த ஹாஸ்பிட்டல்லாம். ஸோ அவரும் நேரு அதில் இன்வால்வ்டு, எம்எல்ஏ இன்வால்வ்டு, கிளை செயலாளர் வரைக்கும் எல்லாருமே அந்த திருட்டில் இன்வால்வ்டாக இருக்கிறாங்க. இன்டர் கனெக்டட் நான் அன்றைக்கே சொன்னேன், ஒன்றுக்குள்ளே ஒன்று எல்லாமே இருக்கிறாங்க. மேலே இடத்துல மேலேருந்து கீழே வரைக்கும் இருக்குது. நம்ம ஆட்சி மாற்றம் வந்தோடனே அதை நம்ம தோண்டி எடுத்து இவங்க எல்லாம் சிறைக்கு செல்லும் காலம் வெகு தூரத்தில் இல்லை.
இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் வரும்போது அதுக்கு பின்னாடி ஒரு அமைச்சர் இருக்கிறதா பேசப்பட்டது. இப்போ இந்த விவகாரம் போதுனா இதுக்கு பின்னாடி ஒரு அமைச்சர் இருக்கிறதாங்களா?
கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி அமைச்சர், பல அமைச்சர், எல்லாம் கல்வி தந்தைகள் எல்லாம் அமைச்சர் இருக்காங்க.
எந்த ஒரு விஷயங்கள் வந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு அமைச்சர் இருக்கிறதுக்கு என்ன காரணம் சார் திமுக ஆட்சியில்?
எல்லா திமுக ஆட்சியில் எல்லாமே ஒரு திமுகன்றது ஒரு திராவிட திருட்டு முன்னேற்ற கழகம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பின்னாடி வந்து எல்லாருமே திருடு. இப்போ வந்து இருக்கிற கல்வி தந்தைகள் எல்லாரும் திமுகவில் இருக்காங்க. எல்லாருமே காலேஜ் ஓனர்ஸு, அவங்க தான் மெடிக்கல் மருத்துவக் கல்லூரி ஓனர்ஸ் எல்லாமே. நான் பேரை சொல்ல விரும்பலை, எல்லாமே அதில் இன்வால்வ்டு தான். கீழேருந்து மேலே இதை மூடி மறைக்க பார்ப்பாங்க. இது கண்டிப்பாக நடக்காது. நம்ம ஆட்சி மாற்றம் வந்த உடனே இதை தோண்டி எடுத்து அவர்கள் அனைவரும் பண்ணவங்க எல்லாருமே சிறைக்கு செல்லும் காலம் வெகு தூரத்தில் இல்லை.
வீடு வீடாக சென்று அதிமுக உறுப்பினர்கள் மக்களின் குறைகளை கேட்டறிந்து தலைமைக்கு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவை eps அவர்கள் சொல்லியிருக்காரு.
இன்னி போட்டிருக்காரு, சொல்லியிருக்காரு.
இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இப்போ வந்து கொலை கொள்ளை உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பிரச்சனை. இப்போ போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லை, அவங்களே மிரட்டுறாங்க எங்கே பார்த்தாலும். இது இப்போ நான் பேசிக்காக நான் எங்களுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒவ்வொரு இதில் என்னென்ன நடக்குது அதை நீங்கள் சொன்ன அப்படி வெளியே கொண்டு வந்தால் தானே தெரியும். எல்லா இடத்துலையும் ஒன்று ஒன்று சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீர்கெட்டு போயிருக்கு. மருத்துவத்துறை எல்லா இதுவும் அதில் வந்து எப்படி தெரியும்? ஒவ்வொருத்தராக நம்ம வெளிக்கொண்டு வந்தால் தான் தெரியும். மக்கள் வந்து ரொம்ப எழுச்சி ஆகிட்டாங்க. இவர் ஒவ்வொரு ஊருக்காக போனோடனே மக்கள் வந்து எழுச்சி ஆகி நம்மளுக்கான தலைவர் வந்துட்டாருன்னு ஃபீல் பண்ணுறாங்க, மாற்றம் வந்துருச்சுன்னு ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ இல்லை, இப்போ ஒரே ஒன்று சொல்கிறேன், நல்லாக்குடின்னு சிவகங்கையில் ஒரு மாவட்டம் தொடர்ந்து தொடர்ந்து கொலை கொள்ளை, ஊரே காலி பண்ணிட்டாங்க. ஊரில் யாருமே இல்லை, ஒரே ஒரு முதியவர் மட்டும் இருக்கார். நீங்கள் வேணா நீங்கள் பாருங்கள் உண்மையா இல்லையான்னு. ஊரே காலி பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட் இது இன்னைக்கு நடந்தது. ஊரே மொத்த கிராமமும் 50க்கு மேற்பட்ட குடும்பம், ஒருத்தர் கூட இல்லை, எல்லாம் காலி பண்ணிட்டாங்கன்னா அப்போ எந்த அளவு சட்டம் ஒழுங்கு இது எப்படி கொண்டு வந்தது அந்த ஊர் மக்கள் நம்ம இல்லை. இப்போ வந்து திண்ணை பிரச்சாரம் மாதிரி இப்போவே நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். அதிமுக என்னென்ன கீழே மட்டத்தில் என்ன பிரச்சனை இருக்கோ அதை தலைமைக்கு கொண்டு போனால் அது மிக சிறப்பாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நம்ம பொதுச் செயலாளர் ஒவ்வொரு ஊருக்காக போகிறாரு, கண்டிப்பாக பண்ணுறார். சூறாவளி சுற்றுப்பயணத்தில் மக்களுக்கு தேவையானது பொய் இதெல்லாம் கிடையாது, மக்களுக்கு தேவையானது அது உடனடியாக பண்ணியும் கொடுத்துட்றாரு. அதுக்கு மக்கள் ரீச் ஆகிற மாதிரி பண்ணுறாரு. அதை பார்த்து பயத்தில் தான் இது பண்ணுறாங்க. நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம், வேலையை ஆரம்பிச்சாச்சு.
திமுக வந்து வீடு வீடாக போய் உறுப்பினரை சேர்க்குறாங்க, நீங்கள் வீடு வீடாக போய் குறைகளை கேட்கணும்.
அவங்களுக்கு மரண அடி விழுந்துருச்சே ஐயா. இப்போ ஓடிபி பண்ணக்கூடாதுன்னு எங்கள் சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு. ஓடிபி ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொருத்தர்ட்டையும் ஓடிபி வாங்குறாங்கல்ல, என்ன சொல்கிறாங்க? ஒரு சிபில் ஒரு இதிலேருந்து ரெப்போ நம்ம பேங்க்லேருந்து எல்லா இதில் சொல்கிறாங்க, தேவையில்லாத ஆளுங்கிட்ட நம்ம கொடுக்கக்கூடாது. நம்மளோட ஆதார் ப்ளஸ் பேன் கார்டு எது இருக்குல்ல, அதை பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் கொடுக்கக்கூடாது, திருட்டுக்கு இதாகிடும்னு சொல்லி இது அதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் ஓடிபி கேளுங்கன்றாங்க. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்க. இப்போ யாருக்கு அது மரண அடி கிடச்சிருச்சு, இப்போ தள்ளுபடி பண்ணிட்டாங்க. நீங்கள் நான் அது வந்து ஹைகோர்ட் சொன்னதை நாங்கள் வந்து உள்ள நுழையிறதுக்கு நாங்கள் விருப்பப்படலைன்னு சொல்லிட்டாங்க. அது ரொம்ப அவங்க மூஞ்ச முகத்தில் திமுக மூஞ்சில் கறி பூசின மாதிரி ஆயிடுச்சு. பண்ணக்கூடாது இல்லைங்க. ஓடிபி என்ன சொல்கிறாங்க, ஆர்பிஐலேருந்து என்ன சொல்கிறாங்க, தெரியாதவங்களுக்கு யாருக்கும் நம்ம இது கொடுக்கக்கூடாது. ஓடிபி உங்களோட இதை தெரியாதவங்களுக்கு ஒரு குடும்ப தவிர நம்மளோட ஆதாரோ எதுவும் கொடுக்கக்கூடாது. இவங்க வந்து ஃபோனுக்கு ஓடிபி வரும், அதை நீங்கள் கொடுங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய அது ஒரு கிரிமினல் இதாக தெரில. அது மூஞ்சிலேயே கறி பூசின மாதிரி ஆயிடுச்சு. சுப்ரீம் கோர்ட் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க.
திமுக உறுப்பினர் சேர்க்கையில் அதி தீவிரமாக இருக்காங்க. இந்த உறுப்பினர் சேர்க்கையை சேர்த்து விட்டால் மட்டும் போதுமா சார், தேர்தலில் ஜெயிச்சிட முடியுமா?
இல்லை, அவங்க உண்மையை சொல்லப்போனால் திமுகவில் உள்ள அடிப்படை உறுப்பினர்லாம் நம்மளுக்கு நண்பர், அவங்களே சொல்கிறாங்க எங்களுக்கே ஒரு இது இல்லைங்க, மேலிடத்துல உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பம். பார்த்தீங்களா நீங்கள் இப்போ தேனியில் ஒரு எம்எல்ஏ எம்பி யாராவது இப்படி அடிச்சுக்குவாங்களா? ஒருமையில பேசிக்கிறாங்க, மாற்றி இன்னும் கொஞ்சம் ரெண்டு பேரும் சட்டையை கிழிச்சிருவாங்க போல இருக்கு எம்பி எம்எல்ஏவும் அப்படி இருக்கிறாங்க. ஒரு அவங்களாலே ஒன்றும் பண்ண முடியலையே. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் கீழே அவங்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனை. அதை சரி பண்ணுறதுக்கே இன்னும் 5 வருஷம் ஆகும் அவங்களுக்கு. எங்கிறது மக்கள் பிரச்சனையை அவங்க சரி பண்ண முடியும்? உள்ளுக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனை. கிளை செயலாளர் எல்லாம் சொல்கிறேன், நீங்களே நல்லா ஆட்சி இருந்ததுங்க, இங்கே ஒன்றுமே பண்ண முடியல. மேலிடத்து போன ஒரு குடும்பம் மட்டும் நல்லா இருக்குது. மொத்தத்தை சொன்னால் ஒரு குடும்பம், அமைச்சர்கள் இவங்க மட்டும் நல்லா இருக்காங்க. கீழே அடிமட்ட தொண்டர்கள்லேருந்து மக்கள் யாருமே சுபிஷ்டமாக சந்தோஷமாக இல்லை. புரியுதா உங்களுக்கு? மொத்தத்தில் அவங்க வந்து மொத்தம் ஒரு குடும்பம், மொத்தம் அவங்க மட்டும் மேலிடத்தில் அவங்க மட்டும் நல்லா இருக்காங்களே தவிர கீழே ஏகப்பட்ட பிரச்சனை. பார்த்துருக்கீங்களா, எல்லா மாவட்டத்துலேயும் மேயர் பிரச்சனை, இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை, அவங்களால சரி பண்ணவே முடியலையே. இன்னைக்கு வரைக்கும் சரி பண்ண முடியலையே. அதுக்கு லேட்டஸ்ட் உதாரணம் தான் உங்களுக்கு நான் அந்த தேனியில் உள்ளதை சொன்னேன். எவ்வளோ அசிங்கமாக பொதுமக்கள் முன்னாடி இது முன்னாடி எவ்வளோ பெரிய பிரச்சனையாகி அவங்க 2 பேரும் பண்ண முடியாது, அவங்களால எடுக்க முடியாது.
ஆனால் அவங்க மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக கூட ஒரு தகவல் கூட வரல.
எப்படி மேலுமே அதாவது தலை சரியாக இருந்தால் தானே இது வாழ் நல்லா இருக்கும். மேலேயே இப்படி இருக்கும்போது கீழே அவங்களால சொல்லுவாங்களே தவிர அவங்களால எடுக்க முடியாது. எம்எல்ஏ மேலேயோ எம்பி மேலேயோ இவங்களால் எழுதி தர அவங்களால சட்டம் ஒழுங்கு இதில் ஒரு கமிட்டி போடுவாங்க, விசாரிப்பாங்களே தவிர அவங்களால ஒரு அத்தாரிட்டிவாக ஒரு நடவடிக்கை அவங்களால எடுக்க முடியாது.
போதை தொடர்ந்து அதிகரிச்சுன்னே வர்றதுனால டைஃப் அமைப்பை சேர்ந்த ஒரு வந்து தொடர்ந்து ஆர்ப்பாட்டம்லாம் போராட்டம் கம்ப்ளைண்ட்லாம் தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்திருக்காரு. ஸோ அவர் வந்து அதை சார்ந்த கும்பல் வந்து
இன்னைக்கு நடந்திருக்கு அது தாம்பரம் பக்கத்தில் டைஃபைல இருந்து.
வெட்டியிருக்காங்க. ஆமாம்,
அது வந்து உண்மையிலே வருந்தத்தக்கது. இப்போ சட்டம் ஒழுங்குக்கு நாளுக்கு நாள் சீர்கேடுக்கு இது ஒரு நல்ல ஒரு உதாரணம்.
இல்லை ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து போராட்டம் செஞ்சவரை வெட்டியிருக்காங்க அந்த கும்பல்.
செஞ்சவங்களே ஆமாம் கும்பல்னா
அப்போ கம்ப்ளைண்ட் வந்து யார்கிட்ட போயிருக்கு பாருங்க.
இப்போ வந்து என்னென்னா, இப்போ போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுத்தா எல்லாமே இன்வால்வ்டு. அரசாங்கம் அந்த அந்த லோக்கலில் உள்ள கட்சியில் உள்ளவங்க தான் இந்த இது பண்ணுறதே, இந்த தொழில் பண்ணுறதே அவங்க தான். லேட்டஸ்ட்டாக விசாரிச்சதில்லை, ஸ்ட்ரெயிட்டு அவங்ககிட்டே போய் அவங்களே உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வருதுப்பான்னு அவங்களே சொல்லிடுறாங்க.
இல்லை கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஸ்ட்ரெயிட்டாக அவங்ககிட்டே போயிடுறாங்களே.
ஏன்னா எல்லாருமே இன்வால்வ்டு, இவங்க எல்லாருமே இன்வால்வ்டு, கட்சியில் உள்ளவங்க இன்வால்வ்டு, அவங்க தான் இந்த தொழிலே பண்ணுறாங்க. போதைப் பொருள் மாற்றுறது எல்லாமே பண்ணுறது அவங்க தான். சொன்ன உடனே இன்றைக்கே பாருங்கள், சொன்னவங்களே சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மேலேயே வெட்டியிருக்கிறாங்க. அதிர்ஷ்டவசமாக தப்பிச்சிட்டார், உயிர் தப்பிச்சிட்டார். இவங்க வந்தப்பறம் அவங்ககிட்ட விசாரித்தேன், எல்லா உண்மையும் தெரியும். எல்லா இடத்துலையும் அந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடு எல்லாத்துக்கும் இருக்குது. இந்த திமுக ஆட்சிக்கு ஒரே ஒரு உதாரணம். மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க, தயாராக இருக்காங்க. அதுவும் நம்ம பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஒவ்வொரு ஊராக போகும்போது எழுச்சி நல்லா எழுச்சி ஆயிடுச்சு, மக்கள் ரீச் ஆகிட்டாங்க. கூட்டம் பார்த்தீங்களா, அல அலையாக வர்றாங்க. மாற்று இதை விரும்பாத திமுக தான் பொய் பிரச்சாரம் அது இதுன்னு சொல்கிறாங்க. பண்ணுறது அவங்க தான். ஓரணியில் திரண்டுட்டாங்க.
அதிமுக மக்கள் திரண்டுட்டாங்க. அதை அழுத்தம் திருத்தமாக நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிகிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.